வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். காலை நிலவரப்படியே சொல்லியிருந்தோம், தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு அதிரடியாக உயரும்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் உயர்ந்து காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது உலக சந்தையில் தங்கத்தோட விலை யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் வரலாற்று உச்சத்தை தொற்றிருக்கு. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னைக்கு அதிரடியாக உயர்ந்து காணப்பட்டாலும் வரவிருக்கும் வாரத்தில் சரியவும் வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 7511 இருந்தது, 82 ரூபாய் விலை உயர்ந்து 7593 இருக்குது. 8 கிராம் 60,088 இருந்தது, 656 ரூபாய் விலை உயர்ந்து 60,744 இருக்குது. இதே வேளை வந்து இது மேலும் ஏற்ற இறக்கமாக இருக்க போது வரவிருக்கும் வாரத்தில் 8 கிராமோட விலை 62,500லேருந்து குறைந்தபட்சமாக 55,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. 10 கிராம் 75,930 820 ரூபாய் விலை உயர்ந்தும், அதே வேளை 100 கிராமோட விலை 8,200 ரூபாய் விலை உயர்ந்து 7,59,300 காணப்படுது. இதே வேளை வந்து 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 6,885 இருந்தது, 75 ரூபாய் விலை உயர்ந்து 6,960 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 55,080 இருந்தது, 600 ரூபாய் விலை உயர்ந்து 55,680 காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா 55,000 இருக்கிறது நம்மளுக்கு 57,000லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 51,650 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. 10 கிராம் 68,850 இருந்தது, 750 ரூபாய் விலை உயர்ந்து 69,600 காணப்படுது. 100 கிராமோட விலை 6,88,500 ரூபாயாக காணப்பட்டது. நமக்கு ஒரே நாளில் என்ன இருக்குன்னா வந்து 7,500 ரூபாய் விலை உயர்ந்து 6,96,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நீங்கள் வந்து இப்போது 22 கேரட்டுக்கு பதிலாக 18 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நம்ம குறைவான விலையில் தங்கம் வாங்கினா 18 கேரட்டில் வாங்க முடியும். 18 கேரட் தங்கத்தோட ஒரு கிராம் விலை 5,640 இருந்தது, 61 ரூபாய் விலை வந்து 5,701 ரூபாவாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 45,120 இருந்தது, 488 ரூபாய் விலை வந்து 45,608 காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவில் தான் இருக்க போது 47,000லேருந்து 42,900 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. 10 கிராம் 610 ரூபாய் விலை வந்து 57,010ஆகும். 100 கிராம் 6,100 ரூபாய் விலை வந்து 5,70,100 காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென மீண்டும் $36 உயர்ந்து காணப்படுகிறது. இதனால் தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வரலாறு காணாத அளவு உயர்வை சந்தித்துள்ளது. இருந்தாலும் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் தங்கத்தின் விலை உலக சந்தையில் மேலும் வரவிருக்கும் வாரத்தில் நமக்கு $50 ஒரு அவுன்ஸுக்கு $150 வரை சரிய வாய்ப்புகள் 80% உள்ளது.